அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
டேய், மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Yes. Yes, please. Yes, sir.
Hello hello.
Thank you. Kulfi, please.
ஏய்,
Yes, sir.
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
ஆஸ்திரேலியால கிரிக்கெட் மேட்ச்ல பாத்திருப்பீங்க.
அந்த பத்தத்தை தூக்கி தான் உங்க வாயில போட்டாங்க. ஏண்டா நீ ஏழு மலைக்கு மேற்கே பிறந்த ஜான் இல்ல?
அங்கதான் தப்பு பண்றீங்க. நீ
என்ன தெரியல?
நீயா
நீயா?
இந்த ஊர்ல ஒரு கோழி பாக்கி கிடையாது. கோழிக்கறிய வீட்டுல ஆக்கி சாப்பிடுனா இந்த பாவி பசங்க திருடிட்டு போயிட்டாங்க. திருட்டு போயிடுவோம்.
கோழி உங்க ரெண்டு பேரை கண்டா முட்டை போடவே பயப்படுது. இனிமே நாம கோழிக்கறி சாப்பிடணும்னா இந்த ரெண்டு பசங்களையும் ஊரை விட்டே துரத்தணும்.
இது எங்க பிறந்த ஊருங்க.
பிறந்த ஊர்னா இங்கே திருட சொல்லுதா?
பக்கத்து ஊர்ல திருடுறோம்.
பக்கத்து ஊர்ல வேற எங்கேயாவது திருடு. இந்த பாரு, கொஞ்ச நேரம் இங்க நின்னீங்க, நீங்க ரெண்டு பேரும் போட்டுக்கிறத கழட்டிக்கிட்டே அனுப்பிச்சிருவோம்.
ஓடி வந்துடுறா.
வாடா கைட்டிக்கலாம்.
திருட்டு பசங்க.
அப்பா, ஏய், பிறந்த ஊர்ல அடிச்சு தேத்திட்டானுங்களாடா. இப்ப என்னடா பண்றது?
கெட்டும் பட்டணம் போன்னு சொல்லிருக்காங்க. நம்ம கெடாம பட்டணம் போறோம்.
அவனுங்க தான் கையில இருக்கிறதெல்லாம் புடிங்கன்னு விட்டாங்களே, எப்படிடா பட்டணம் போறதா? ஆ, கையில மாந்திரம்.
இத வச்சு பட்டணத்துல பெரிய ஆள் ஆயிடலாம்டா.
ஐடியா. எந்த கோழியால பிரச்சனை வந்ததும் நாம ரெண்டு பேரும் பட்டணம் போய் இதே ஊர்ல கோழி பண்ண நடத்தலாம். இது சத்தியம். மாந்திரத்தை கைட்டு ஏன்?
உன்னை நம்ப மாட்டேன். நீ ஏற்கனவே திருட்டு பையன்.
ஏய், அங்க போறா லாரி.
சரியா, நீ போய் பேசுற.
ஆ, கொஞ்சம் இரு.
போய் மடக்கு.
ஆ ஆ,
மடக்கடா. நடு ரோடு போ. விடாத விடாத விடாத, நிறுத்து.
ஏய், உன்னை பார்த்தா அவன் வண்டியில ஏத்த மாட்டான். பாக்கிறதுக்கு சந்தேக மாதிரி இருக்க. நீ போய் பின்னாடி நில்லு, நான் செட்டப் பண்ணிடுறேன்.
சரி சரி சரி.
அண்ணே, வண்டி எப்படி போகுது?
ஆ, ரோட்டு மேல போகுது.
நான் என்ன வயக்காட்டுல போகுது நான் சொன்னேன்? அட்ரஸ் போதா?
போதே.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ?
பத்து ரூபா.
நான் முப்பது ரூபா தரேன். நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்துரு.
ஓகே.
நீ டிரைவரா?
ஆமா.
கூடிய சீக்கிரம் சொந்த வண்டியே வாங்கிடுவேன்.
ஆ ஆ, நல்லதுண்ணே, நல்லது.
என்ன, நான் ரைட் சொல்லும் போது நீ வண்டி எடுத்தணும்.
எங்க போனவனை காணோம்?
ஏய், ஆளுக்கு பத்து பத்து ரூபா சொன்னான், அஞ்சு அஞ்சு ரூபான்னு பேசி முடிச்சிட்டேன்.
அஞ்சு ரூபாயா?
ஆ, ஏய், நீ பெரிய உருவம், நான் முதல்ல மேல ஏறி உனக்கு கையை கொடுக்குறேன், அம்மா நீ பின்னாடியே ஏறு.
அப்ப நான் முன்னாடி ஏறுறேன்.
தூக்கு.
ஏறு ஏறுறா சீக்கிரம்.
அம்மா,
இந்தா, புடி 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 புடி.
அப்பாடா. சீ, முதல்ல முதல்ல படத்துல போறோம், சோத்து கை குடுறா.
ஆ.
போறோம்
போடா டேய்.
எங்கடா மோதிரத்தை?
விட்டுட்டேன்.
எவன் மோதிரத்தை உருவலான்னு வந்திருக்க?
ஏன் மச்சான் பழச கலர், நான் அப்ப வீடு பங்களா ஆட்டோ அது இது நான் ஆயிட்டான். Be gentleman by gentleman.
டேய், உங்ககிட்ட இருந்து மோதிரத்தை வாங்கல நான் மண்ணாங்கட்டிக்கு பிறந்த ரங்கசாமி இல்லடா.
உன் பேரை வச்சுக்கோ, உங்க அப்பா பேரை மாத்திக்கோ. Madam, ice cream பிஸ்தா பாதாம் வெண்ணிலா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
Thank you.
ஏலே குடுறா, திருட்டு பையன் அவனே. மோதிரத்தை திருட்டேன் விட்டுட்டேன். இப்ப என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் திருட வந்தியா?
ஆமா, இந்த ஆள் உங்களுக்கு முதல்ல தெரியுமா?
ஐயோ, சின்ன வயசுல இருந்தே தெரியும் மேடம். ஒரே வீட்ல இருந்தோம், ஒரே டம்ளர்ல குடிச்சோம், ஒரே பாத்ரூம்ல குளிச்சோம், ஒரே தட்டுல சாப்பிட்டோம்.
ஒரே லாரியில ஏறணும், ஒரே ஒரு மோதிரத்தை உருவிட்டு போயிட்டான்.
அது சரி, நீங்க எங்க இங்க வந்தீங்க?
நான் சம்மந்தி வீட்டு சமையல்காரன். இன்னும் கொஞ்ச நாள் இங்க செட்டில் போறேன்.
சமையல்காரன்றீங்க, கோட்டு சூட்டு டை எல்லாம் மாட்டிக்கிறீங்க.
ஏய், அதெல்லாம் பார்க்க கூடாது.
தள்ளுமே.
ஆமா, தாடி எல்லாம் இப்படி வச்சிருக்கீங்க, சவரம் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ, இந்த தாடியில ஒரு பெரிய கதையே இருக்கு மேடம்.
எதுக்குடா கதை வச்சிருக்கீங்க சொல்லுங்கடா.
நான் ஆஸ்திரேலியால ஷேவ் பண்ணலான்னு போயிருந்தேன். ஷேவ் பண்றதுக்கு எவ்வளவு கேட்டேன், ஒன் டாலர் சொன்னா. என்கிட்ட ஆஃப் டாலர் தான் இருந்தது. அதுக்கேத்த மாதிரி எடுத்து விடுறான்னு சொன்னேன். இங்க ஒரு வலி இங்க ஒரு வலி வலிச்சான். அன்னில இருந்து நான் இப்படிதான் தாடி வச்சிருக்கேன். எங்க ஃபேமிலி ஃபுல்லா இப்படிதான் வச்சிருப்பாங்க. எங்க பாட்டியும் இப்படிதான் வச்சிருக்கோம்.
உங்க பாட்டியம்மா.
ஆ, இவனை பத்தி உங்களுக்கு தெரியாத மேடம். நாலு லட்சம் ரூபாய் எடுத்து வச்சுட்டான் மேடம்.
எப்படி ட்ரெயின்ல விட்டுட்டாரா?
இல்லையே.
சீட்டாடி விட்டாரா?
இல்லையே.
குடிச்சாரா?
அப்படி இருந்தா பரவாயில்ல மேடம். நாலு லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கல்ல உண்டை வாங்கி சாப்பிட்டா மேடம்.
நாலு லட்சம் ரூபாய்க்கு வேர்க்கல உண்டை சாப்பிட்டாரா? நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
ஐயா,
மேடம், லாஸ் பண்ண இவன் பணத்தை ரிகவர் பண்றதுக்கு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பீச்ல வேறுகளே வேறுகளேன்னு வித்துனுக்குறாங்க மேடம்.
என் ஆட்டுக்கு பிறந்தவனே, நான் வேர்க்கல்ல வச்சு பாத்தியாடா?
அட விடுங்கண்ணா. அது இருக்கட்டும், எத்தனை நாள் இங்க இருப்பீங்க?
ரெண்டு நாள் இருப்பேன், அப்ப பிளைட்ல போயிடுவேன்.
என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
உங்களை பத்தி
உன்னை பத்தி அவன் நினைக்க கூடாது, நான் தான் நினைக்க.
இத பாரியா, தினம் நீ இப்படி திருத்தனம் பண்ணிட்டு இருக்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ அம்மா கிட்ட வசமா மாட்டத்தான் போற.
ஏ, சும்மா மிரட்டாத. இதெல்லாம் அம்மாவா சம்பாரிச்சு வச்சாங்க. ஆம்பளைங்க சம்பாதிக்க வேண்டியது, பொம்பளைங்க இடுப்புல சாவி கொத்த வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டியது. உலகத்துல என்னத்தை கண்டோம்? சாப்பிட்டோமா, பாய போட்டோமா, படுத்தமான்னு இல்லாம அம்மா அம்மான்னு.
ஆமா, உன்ன மாதிரி தான் அண்ணா அண்ணாங்கிறாங்க. இத பாரியா, இதெல்லாம் ஐயா உடம்பு கொத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காருல.
டாக்டர் எதுக்காக சொல்றாரு? எல்லாம் காசுக்காக. ரெங்க எதுக்காக செய்யறாரு? எல்லாம் சேவைக்காக.
கிழிச்ச
வள்ளி,
ஐயோ, அம்மா வந்துட்டாங்களே.
மாட்டிக்கினியா?
என்னடா ரங்கா, ஆப்பிள் பாயசம் எல்லாம் ரெடியாச்சா?
தலையில சூடா இருக்குமா?
இப்பதானே கட் பண்ணிட்டு இருக்கா, எப்படி சூடாகும்?
அடுப்புல சூடா இருக்குமா?
என்ன
ஆமா, இல்ல.
நாயெல்லாம் கிச்சனுக்குள்ள வரக்கூடாது, கொண்டு போ வெளியே.
ஏன் ஆண்டி, இது நன்றி உள்ளதானே?
ஏன் உன்னை பார்த்து நாய் குலைக்குது?
அடிக்கடி இவர்தானே சிக்கன் போடுவாரு.
சிக்கனா?
சிக்கன் பிஸ்கட் எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, நான் போய் முடிச்சிட்டு வரேன்.
ஏய், எங்கேயும் போக கூடாது, நில்லங்க.
Hi apple.
ஆப்பிள கழுவிட்டு தான் சாப்பிடணும்.
ஆப்பிள் கிளீனா தானே இருக்கு ஆண்டி.
முதல்ல நாயை கூட்டிட்டு போ.
அம்மா,
Shut up.
நாளைக்கு மெடிக்கல் செக்கப்காக டாக்டர் ராம் பிரசாத் வீட்டுக்கு வரதா ஃபோன் பண்ணாருமா.
வீட்ல டாக்டர் இருக்கும்போது ஏன் ஆண்டி வேற டாக்டரை கூப்பிடுறீங்க?
அவர் எங்க ஃபேமிலி டாக்டர்.
ஓ, நல்ல டாக்டரா? ஆமா கரெக்ட். இந்த காலத்துல புதுசா வர டாக்டர் நம்பவே கூடாது. எப்படியோ பாஸ் பண்ணிடுறாங்க, அதுக்கப்புறம் லைசன்ஸ் மாதிரி ஸ்டெத்தஸ்கோப்ப கழுத்துல மாட்டிடுறாங்க. You are always correct aunty.
முதல்ல நாய் கூட்டிட்டு போ.
போறேன்.
ஐயோ அம்மா, நானும் போகணுமே, ஐயாவுக்கு மருந்து கொடுக்கணும்.
எதுக்கு? ஓஹோ சரி.
ஐ முதலாளி,
எடுத்து வந்துட்டியா?
எல்லாம் ரெடி, வாங்க வாங்க முதலாளி வாங்க.
இப்படி எனக்காடா ஒரு கல்யாணத்துக்கே கொண்டாந்துருக்க.
ஆமா உட்காருங்க.
அடேங்கப்பா அடேங்கப்பா. டேய், நான் மட்டும் ராஜாவா இருந்திருந்தேன்னா என் இதை கழட்டி, என் முத்துமலையை கழட்டி உனக்கு கொடுத்திருப்பேன். கிழவி பெட்டிக்குள்ள வச்சு பூட்டிக்கிட்டான். உனக்கா பணம் எடுக்கலான்னு பேங்க் போனேன். நான் ஏற்கனவே பணம் போட்டிருந்தேனா அந்த பணத்துக்கு மேல கிழவி போட்டான். நான் பணம் எடுக்கிறதா இருந்தா கிழவி பணத்தை எடுக்கணும். அதனால தான் வருகையோட திரும்பி வந்துட்டேன்.
பணம் என்ன முதலாளி, பணம் இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். உங்களுக்காக கோயம்புத்தூர்ல இருந்து கோழி, கொச்சின் மீன், நம்ம ஊர் முட்டை, டெல்லி சப்பாத்தி, பரமக்குடி சந்தையில வாங்கிட்டு வந்தேன்.
இப்படி வெளியூர்ல இருந்து வந்திருக்கு, உள்ளூர் இல்ல. நான் வச்சுக்க வச்சுக்க.
வேணாம் முதலாளி,
வேணாமா? சரி விடு. ஆமா, கிழவிக்கு தெரியாம எப்படி இப்படி கொண்டாந்த?
கைவசம் கதை இருக்குங்களே, இங்க பாருங்க.
அவுத்து விடு. என்னடா வெள்ளை வெள்ளையா வெளியே வருது?
வெள்ளை இல்ல முதலாளியே, அவ்வளவு மூளை.
மூளை எப்படி வெளியே வந்தது?
உங்களுக்காக சுட சுட கோழியை வறுத்து கொண்டாந்தனா அப்ப பார்த்து அம்மா வந்துட்டாங்க. கப்புன்னு தலையில வச்சு தொப்பி முடிட்டேன். அந்த நேரம் பார்த்து லட்சுமி அம்மா நாயோட வந்துட்டாங்க. நாய் கோழியை பார்த்துருச்சு. நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க நான் மிரல, நாய் குலைக்க.
திரும்பி நாய்கிட்ட போகாதே, கடிச்சிடும். யாராவது வராங்களா பாத்துக்க. கர்மம்.
Yes sir. Your coffee.
நம்ம சம்பந்தி வீட்டுல இருந்து தபால் வந்திருக்குப்பா.
சம்மந்தி யாரு? தமயந்தி அக்காவா?
பானுமதி அம்மா. நம்ம சரஸ்வதிய கல்யாணம் பண்ணி கொடுத்தோமே, அந்த வீட்டுல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு.
ஓஹோ, என்ன பாக்குறீங்க? படிங்க.
படிச்சு தாயா விஷயத்தை சொல்றேன். என் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரியில்லையா, உப்பு காரத்தை எல்லாம் அதிகமா கொட்டிடுறானா. நம்ம பொண்ணு சரஸ்வதி உன்னை சிபாரிசு பண்ணிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயேன்.
ஆமா, அங்க நிறைய டிப்ஸ் கொடுப்பாங்களா?
என்னை விட பெரிய இடம், நிறைய டிப்ஸ் கிடைக்கும்.
ஆமா, நான் இங்க இருந்து அங்க போயிட்டா என் ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் யார் பாத்துப்பா? நீங்க ஒண்ணு செய்யுங்க, நீங்க சும்மா தானே இருக்கீங்க,
ம், என்ன ஆட்டோ ஓட்ட சொல்றியா?
உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது.
ம்,
டெய்லி ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்து போஸ்டர்ல அனுப்புங்க, நான் அங்க செக் பண்ணிக்கிறேன்.
ஓஹோ, பாத்து.
ம்
இது என்னது?
my travelling expense and my batta.
ம், நீ கேப்பேன்னு எனக்கு தெரியும். இந்தா போ.
கில்பர்ட் டார்லிங், இதுக்கு முன்னாடி நீ எங்க வேலை பார்த்த?
டெல்லி, பாம்பே, கல்கத்தான்னு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். ஃபாரின்க்கெல்லாம் புல் சப்ளை பண்றேன்.
புல்லா?
ஆ, தண்ணி கப்பால ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
என்ன ஊரு?
ஆப்பிரிக்கா, இவன் சொந்த ஊரு. அந்த ஊர்ல இருக்கிற ஆயிரம் ஆட்டுக்கு நான் தான் புல் சப்ளை பண்றேன். ஆயிரம் ஆடு டெய்லி ஏரோப்ளேன்ல போகுது புல்லு துன்றதுக்கு.
எதுக்கு?
உனக்கு ஏழு கப்பல் ஏழு மலை தெரியுமா?
ஆமா,
அவன் ஏழாவது கப்பல் கட்டுறதுக்கு நான் தான் ஐநூறு ரூபாய் கடன் குத்தேன்.
உங்க அப்பன் ஏழு மலையே துண்டுல அமைச்சிடுறான். யார்ட்டடா ரீல் விடுற? அவன் எங்க ஊரு? அவனை நம்பாத என் மோதிரத்தை உருவிட்டு வந்தவன்.
சுமாரு. என்ன அங்கெல்லாம் எப்ப கூட்டிட்டு போவீங்க?
ஈவினிங் பிளைட்ல போயிட்டு மார்னிங் பிளைட்ல காபி போட வந்துடலாம் டார்லிங்.
Thank you.
ஐயோ, நான் யானைக்கே அல்வா வாங்கி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் டெய்லி குதிரைக்கு குலோப் ஜான் கொடுக்கறேன் மேன்.
பண்ணிக்கு என்னடா வாங்கி கொடுப்பேன்?
பாப்கார்ன் கொடுப்பேன், வேலை பாரு மேன்.
போடா பரதேசி. இங்க பாரு, இவன் ஹோட்டல்ல பிச்சை எடுத்து இதெல்லாம் சேர்த்திருக்கான்.
இது பாருங்க, சும்மா பிச்சைக்கார அவன் எல்லாம் சொல்லாதீங்க. ஜாலி போல்மா.
ஆ, இவனை பார்த்தா பரதேசி மாதிரி இருக்கா. இவனை நம்பாத டார்லிங், இவனுக்கு ஆல்ரெடி கள்ளக்காதல் இருக்கா.
எனக்கடா?
ஆமா, இவன் தகர டப்பா திறந்து பார்த்தா ஒரே அழுக்கு லவ் லெட்டர்.
ஏய், அதிகமா பேசாத.
நிஜமா
எங்க முதலாளி சொல்லி உன்னை இப்பவே வேலையை விட்டு நிக்கிறவேன்.
யார் யார விட்டு வேலை விட்டு அனுப்புறது மேன்? நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி, ஸ்வீட்டு, காரம், ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரண்ட் நடத்துறே. அம்மா கிட்டே மாட்ட போறேன், வீட்டை விட்டு வெளியே போறேன்.
என்னவே விட்டு விட்டு அனுப்ப பாக்குறியா? ஐயாட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மண்ணாங்கட்டி மகன் ரெங்கலடா.
என்ன நீ உன்னா ஐயா ஐயான்னு மிரட்டினுக்கிற? என்னைக்கா ஒரு நாள் நீ அம்மாக்களை மாட்ட போற, நீயும் குளோஸ், உங்க ஐயாவும் குளோஸ். மண் வாசனை மறக்க முடியல டார்லிங்.
பள்ளி அரசன் நம்பி இந்த புருஷனை கை விட்டுறாத.
நீ கவலைப்படாத டார்லிங், நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற டெல்லி, பாம்பே, துபாய்னு போயிடலாம்.
அங்க நூறு ரூபாய் கிடைச்சா வித்துருவாடா.
என்ன அவ்வளவு சீப்பா நினைச்சா நான் இருநூறு ரூபாய் தான் விற்பேன்.
பாத்தியா, உண்மையை சொல்லிட்டான். அதனால என்ன கல்யாணம் பண்ணிட்டு அனிமனுக்கு குன்னூர் போயிருவோம்.
காரமடை போலாங்க.
அங்கதான் வசதிங்கிறியா?
ஏய், நம்ம டார்லிங் கிட்ட விளையாடாத மேன்.
ஏய், வள்ளி விஷயத்துல நீ தலையிட்ட உன்னை கொன்னுடுவேன் கொன்னு.
அட போங்க, வேற வேலை இல்ல உங்களுக்கு.
ஜாக்கிரதை. ஏய், வள்ளிய நான் தான் காதலிக்கேன்.
நான் தான் காதலிப்பேன், நான் தான் காதலிப்பேன், நானும் ரொம்ப நாள் காதலிக்கிறேன்.
வள்ளிய நான் தான் காதலிக்கேன். வள்ளிய ரொம்ப நாளா காதலிக்கிறேன்டா. அவனுக்கு பூ அல்வால வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
நான் சோல் பப்படி வாங்கி கொடுத்திருக்கிறேன்.
நான் உங்க ஆத்தா வாங்கி கொடுத்துருக்கேன்டா.
ஏய்,
என்ன சண்டை?
நைட்ல என்ன சமையல் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்.
என்ன டிஸ்கஷன்? என்னடா சண்டைன்னு?
அது வந்து வந்து என் வாழ்க்கை பிரச்சனை.
ஆ,
இவன் குறுக்க நிக்கான்.
என் வாழ்க்கை பிரச்சனை இவன் குறுக்க நிக்கிறான்.
என்னது?
வள்ளி என்னை காதலிக்குது.
இல்ல என்ன காதலிக்குது?
வள்ளி
ரெண்டு சொரூபம் காதலிக்கிறதுக்கு டிஸ்கஷன் சண்டையா? எங்க இந்த சக்காய் கூப்பிட
வள்ளி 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 வள்ளி.
வல் வல் வல்
வாங்க. ஆமா, இந்த பயலுக்கு என்னமோ சொல்றாங்க, என்னது?
வந்து வந்து
உனக்கு யார பிடிக்குது?
இவரை பிடிக்கும், இவரையும் பிடிக்கும்,
இவனே அவனை பிடிக்குதா இவனை பிடிக்குதா? யாராவது ஒரு ஆள் சொல்லு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். யாரு புத்திசாலி அவங்களுக்கு தான் கட்டிக்குவேன்.
அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன். அதை யாரு விடுவிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பொண்ணு. அது மட்டும் இல்ல, நானே பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன்.
ஆ, பத்தாயிரமா?
டென் தௌசண்ட்
ஆமா, இங்க வாங்க. ஒரு ஊர்ல ஒரு செவிடன், ஒரு குருடன், ஒரு ஊமை, மூணு பேரும் செய்தமா இருந்தாங்க. இந்த குருடனுக்கு அழகான பொண்டாட்டி வச்சிருந்தான். செவிடனுக்கு ரொம்ப நாளா அவன் மேல ஆசை, தாவடிச்சுக்கிட்டே இருந்தான். யாரும் இல்லாத நேரத்துல கெடுத்து விட்டான். ஊமையை இதை பார்த்துட்டான். குருடன்கிட்ட போய் சொல்லணும். எப்படி சொல்லியிருப்பான்?
எப்படி சொல்லியிருப்பான்? முதலாளி பத்தாயிரம் கொடுக்க எழுதி காமிச்சிருப்பான்.
எப்படி எப்படி? தமிழ்நாட்டு அவனுக்கு தான் கண்ணு இல்லையடா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன எடுத்தத எங்க ஆக்ட் பண்ணிக்காமி?
ஆக்சன்ல சொல்லிருப்பான். ஷை
இவனுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இவனுக்கு ரெண்டு பேரையும் பார்க்க கூடாது. போ.
சரிங்க.
பத்தாயிரம் இவனுக்கு மட்டும் இல்ல, யாரா இருந்தாலும் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னா பத்தாயிரம்.
ஐயா இவ்வளவும் பார்த்ததே இல்லை. ஐயா இதை சாப்பிட்டு வெளியே போடா நாயேன்னு சொல்ல போறாரு. கில்பட்டு ஜானே.
ஐயா கிட்ட சொன்னா என்ன வெளிய போடா நாயேன்னு சொல்லுவாரா? நான் அம்மா கிட்ட சொல்றேன், உன்னை வெளிய போடா பேயேன்னு சொல்லுவாங்க. சொல்றேன்டா.
நம்ம அம்மா இருக்காளே, சின்ன பிள்ளையில என்ன கண்டா நடுங்குவான். இப்ப ஏன் நாவலை பார்த்து நடுங்குறேங்கிறியா? ஊட்டியில குளிர், அதனாலதான் நடுங்குற மாதிரி தெரியுது. அம்மா
சொன்னாங்க சொன்னாங்க.
கேள்விப்பட்டிருப்பிய?
ஆமா ஆமா. ஏன் முதலாளி அன்னைக்கு ஒரு விடுகதை சொன்னீங்களே, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டா நான் அந்த பத்தாயிரம் ரூபாய் நான் வாங்கிருவேன்ல.
அட பைத்தியக்காரா, விளக்கம் தெரியாது அவனுக்கு? இதுக்கா விளக்கம் தெரியாது? எனக்கு தெரியாது.
முதலாளி அந்த தாடிக்கார பையன் கில்பட்டு ஜான வேலையை விட்டு நீக்கணும் முதலாளி.
ஏண்டா, அவன் ரொம்ப நல்லவனாச்சே.
உங்களுக்கு தெரியாது, முதல்ல ஊரை விட்டு வரும்போது என் மோதிரத்தை உருவனா, இப்ப என் காதலியை உருவ பாக்குறான்.
உன் காதலியே உருவுறானா? சாப்பிட்டு வந்து அவனை நான் உருவிடுறேன்.
வாங்கோ. ம் ஐயா பாத்தீங்களா, பக்கத்துல அந்த பிளாக் மாலி, வாயிலே சிகரெட்டு, கையிலே கோலி. இதான் ஐயா தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துறதா? ஆ, அந்த பிளாக் மாலி இங்க மினி ஹோட்டல் நடத்துறான். முட்டை, பிரியாணி, சிக்கன் எல்லாம் ஐயாவுக்கு, கொண்டு வந்த பாத்திரம் எல்லாம் அவனுக்கு. வீட்டுல பாத்திரம் காணாம போனா எல்லாம் என்ன சந்தேகப்படுறாங்க. எதுக்கும் பாத்திரத்துக்கு நாளையில இருந்து என் பேரை போட்டு வைங்க. உங்க பேரை போட்டு வைக்கலாம், தப்பு இல்லை. வாங்கோ. கேட்ச்.
என்ன இது?
நீனடி.
ஏண்டா
அம்மா நான் இல்ல, எல்லாம் முதலாளி தான்.
செய்யற தப்பை செஞ்சுட்டு தலை குனிஞ்சிட்டு அப்படி மாசா மாசம் மூவாயிரம் நாலாயிரம் டாக்டருக்கு கொட்டிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா எனக்கு தெரியாம கோழி முட்டை பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இதுல இதுல சிகரெட் வேற. ஏண்டா ஐயா தான் கேட்டாருன்னா உனக்கு எங்கடா புத்தி போச்சு?
நான் சொன்னம்மா ஐயா தான்.
Shut up. இன்னைக்கு கோழி கேட்பாரு, நாளைக்கு பாட்டில் கேட்பாரு, அப்புறம் என்னென்னமோ கேட்பாரு. செய்வியாடா?
ஏன் முதலாளி அதெல்லாம் கேட்பீங்க?
படுவா ரொம்ப கண்டிச்சிங்க, எல்லாத்தையும் கட்டுவா. ஆமா,
அம்மா ஐயா இதெல்லாம் கேட்க மாட்டாரா?
வாய மூடு. இந்த வீட்டுல யாராரும் எப்படி கவனிச்சுக்கணும்னு ஒரு லிஸ்டே கொடுத்திருக்கேன்ல, அதை தூக்கி எறிஞ்சிட்டு தாறுமாறா நடக்கிற உனக்கு இந்த வீட்டுல வேலை கிடையாது.
அம்மா
Get out.
முதலாளி உங்க மனசு என் மனசு புரிஞ்சுக்கிறாம அம்மா கெட் அவுட்னு சொல்லிட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னடா சொல்லுவேன்? அம்மா உன்னை கெட் அவுட் சொல்லிட்டாங்க. நீ சுதந்திரமா வெளியே போகலாம், சுதந்திரமா சிக்கன் சாப்பிடலாம், சுதந்திரமா சிகரெட் குடிக்கலாம். யாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
நான் கெட் அவுட் சொல்றேன், வெளியே வந்துருங்க.
உன் வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையடா நாய்.
அம்மா தான் கெட்ட அவுட் சொல்லிட்டாங்களா, வீட்டை விட்டு வெளியே போ போ போ.
இவ்வளவு காரணம் நீ தான்டா கட்ட பொண்ணை காட்டி கொடுத்த எட்டப்ப. என்னைக்காவது ஒரு நாள் நடுத்தருல பிச்சை எடுக்க போறேன்.
நானா? <laughs> எனக்கு ஆஸ்திரேலியால நாலு ஏக்கர் நிலம் இருக்குதோ, இந்தியால வீடு இருக்குதோ, சொந்தமா ஆட்டோலாம் ஓடுதோ, பேங்க்ல நாலு லட்சம் ரூபாய் ஹாட் கேஷ் இருக்குது மேன், தெரிஞ்சுக்கோ.
எந்த பேங்க்ல?
State bank.
மொத்தமா கவனிச்சிடுறேன். வள்ளி, இவனை நம்பாத.
இத பாரு, எனக்கு யாரும் முக்கியம் இல்ல, ஐயா கொடுக்குற பத்தாயிரம் தான் முக்கியம்.
முதலாளி, நான் இவனாலதான் வீட்டை விட்டு போறேன். படிக்காத மேத படம் பாத்தீங்களா? அதுல ஒரு பெரியவர் ஒரு நாயை வளர்த்தாரு. அந்த நாய்க்கு பேர் ரெங்க. அந்த ரெங்க வீட்டை விட்டு போனதும் அந்த பெரியவர் என்னமா அழுது பாடினார் தெரியுமா? எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்குவனை யான் பெறவேன் என்ன தவம் செய்து விட்டேன் ரெங்கன் எங்கிருந்தோ வந்தான் ரெங்கா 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 ரெங்கா. முதலாளி,
அடாடாடா, ஏலக்காய் விட்டு சமயக்காரன் பரவாயில்லப்பா. மீன், கோழி, முட்டை, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊர்ல ஒண்ணும் பாக்கி இருக்காது, எல்லாத்தையும் அவிச்சு கொட்டிடுவான். அடேப்பா, எவ்வளவு பெரிய பீஸ் ஐயப்பா. ஒண்ணா
முதலாளி, உங்களை தவிர மீதி எல்லாரும் இந்த ஐட்டம் சாப்பிடலாம்.
ஏப்பா, நான் என்ன பாவம் பண்ணேன்?
வாழ் வாழ் பினிஷிங் தகராறு.
என்னடா இது?
உங்க ஐட்டம் வந்தாச்சோ? கேப்ப கூலு உப்பில்லா, மோரு உப்பில்லா, தொட்டுக்க கீரா உப்பில்லா.
என்ன இல்ல இதுலயா அது இல்லையா?
ஆமா Madam order.
எப்படி சாப்பிடுறது?
Valli, talk ஜிலோக்கு சிக்கன் குருமால நெய் ஊத்த மறந்துட்டேன், போய் ஊத்திட்டு வா.
ஏய், என்னோட ஏலக்காவுக்கு பிறந்தவன் நான், சம்பளம் கொடுக்குற முதலாளி, எனக்கு உப்பு இல்லாத கூழு, இந்த வீட்டு நாய்க்கு சிக்கன் குருமால நெய்யா?
ஆ ஓ மேடம் ஆர்டர்.
இன்னும் என்னென்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்க?
காலையில ஒரு டம்ளர் பால், அதுவும் சர்க்கரை இல்லாம. எட்டு மணிக்கு ரோட்டி பார்லி தண்ணி, அதுவும் உப்பு இல்லாம. அதுக்கப்புறம் லஞ்சுக்கு கேப்பக்கூழு வேக்காடு தண்டிக்கீரை, அதுவும் உப்பு இல்லாம. நாலு மணிக்கு கேப்ல ஹார்லிக்ஸ் கொடுக்க சொன்னாங்க. நைட்ல ரெண்டு சப்பாத்தி தொட்டுக்க பருப்பு சட்னி, அதுவும் உப்பு இல்லாம. ரிலாக்ஸா இத சாப்பிட சொன்னாங்க.
என்னடா அது?
தெரியல, மாத்திரை அப்பப்ப சாப்பிடணும். Madam order.
ஏண்டா, நான் என்ன சாமியாரா வியாதியஸ்தனா? எனக்கு இருக்குடா அதெல்லாம்.
இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். Madam order. யார் யாருக்கு என்னென்ன எப்பப்ப கொடுக்கணும்னு மேடம் என்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. கிஷ்டும்பா
என்ன பாக்குறீங்க? சாப்பிட வேண்டியதானே?
இது எப்படி சாப்பிடுறது? வாயில நுழைஞ்சாதானே சாப்பிடுறதுக்கு.
வாயில நான் கையை பிடிச்சி உள்ளே திரிக்க சொன்னாங்க. Madam order.
அடி செருப்பலம் படுவான் கம்முனாட்டி. நல்லா சமைச்சுக்கிட்டு இருந்த வெளியே அனுப்பிச்சுட்டு எவனோ உருப்படாத நாயை கொண்டாந்து வச்சிருக்கேன். நாய் நாய். அப்ப ரங்கா, நீ எங்கடா போனே? அட என் கண்ணே ரங்கா ரங்கா.
முதலாளி,
என்னையா
நான் முதலாளியா பார்க்க வரல, ஒரு வக்கீலா பார்க்க வந்திருக்கேன்.
என்ன அப்படியா? உட்காருங்க. கூல்ட்ரிங்க்ஸ் வேண்டாமா? வேண்டாமா? சொல்லு.
நீங்க இது வரைக்கும் கோர்ட்டுக்கே போனதில்ல இல்ல?
அது யோ, ஒன்னே ஏரியா கேட்டாங்க.
சத்தியமா போகல போகல.
ஏன் கத்துற? இல்ல சொல்லு.
கேஸ் விஷயமா வந்திருக்கேன்.
ஏசா ஐயா, ஜாலி ஜாலி. சிகரெட் நீ எடுத்துக்கய்யா. ஒரு நிமிஷம் இரு, தயார் பண்ணிக்கிறேன். I am sorry, வெளில எடுத்து ரொம்ப நாள் ஆச்சா. அதான் என்ன கேஸ்?
கொலை கேஸ்.
கொலை கேஸா? இது வேற சமயத்துல உள்ள போக மாட்டேங்குது. நீ சொல்லு.
வெளியே வாங்க சொல்றேன்.
யோ, நான் வரையா? சரி சொல்லு.
ம், எல்லாரும் கொலை பண்ணிட்டு தான் வக்கீல்ட்ட வருவாங்க. நான் கொலை பண்றதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்.
ஆமா, எங்க கொல்ல போற?
உங்க வீட்டுலதான்.
எங்க வீட்லயா? யார் என் தம்பி ஜெகனா? வெட்டிடு, பயங்கரமா பிளாக்மெயில் பண்றான்யா.
இல்ல, இல்பட் ஜான அவனுக்கு தான் ரெண்டு பேருமே.
ரெண்டு பேரையா கொல்ல போற? யாரு தாடி வச்சிருப்பானே அவனா? நல்ல பையனாச்சே அவன்.
உங்களுக்கு வேணா அவன் நல்லவனா இருக்கலாம், எனக்கு கெட்டவன்.
அவன் என்னையா பண்ணா?
அவன் செஞ்சது ஒன்னா ரெண்டா?
ம்,
முதல்ல என் மோதிரத்தை கலட்டினா பொறுத்துக்கிட்டேன். ரெண்டாவது என் சட்டையை கலட்டினா பொறுத்துக்கிட்டேன். மூணாவது என் காதலிய.
ரைட்டானா?
ஆமா, பொறுக்க முடியல, உந்தி எழுந்துட்டேன். அவனை கொலை பண்ணணும், ஒரு ஐடியா கொடுங்க.
இந்த அறிவாளல ஒரே வெட்டா வெட்டிடு, செத்துருவான்.
அது எங்களுக்கு தெரியும் எப்படி வெட்டணும்.
நீ தூங்கும் போது அவனை வெட்டிடு.
சரி, நான் தூங்கும்போது எப்படி கொல்ல முடியும்?
யோ, அவன் தூங்கும் போது நீ அவனை வெட்டிடியா?
அதுதான் எப்படி
இப்படி பண்ண எப்படியே?
எப்படி?
மிஸ்டர் ஜிலோ, எனக்கு இந்த ஏழை பணக்காரன், பெரியவன் சின்னவன் வித்தியாசமே கிடையாது. இந்த நாட்டை ரெண்டு நாளைக்கு என்கிட்ட ஒப்படைங்க, சரி பண்ணு. இருக்கிறவன் இருக்கிறவன் இல்லாதவன் கொடுக்கணும், இல்லாதவன் இருக்கிறவன் கொடுக்கணும். இப்போ உங்ககிட்ட ரம் இல்ல, நான் கொடுக்குறேன். அடி அடிங்க அடிங்க மிஸ்டர் ஜிலோ. அதுக்குள்ள நானும் இறங்கிறதுக்குள்ள சீக்கிரம் போய் படுத்துருவோம். Good night, good night. Jilo, stop it Jilo, stop it. இன்னைக்கு உங்க பர்த்டே ஜிலோ, இன்னைக்கு உங்க பர்த்டே. அங்க முதலாளி பசங்க எல்லாம் தூக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க போட்டுக்க துணி கூட இல்லாம நாய் மாதிரி லோ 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 லோன்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சேஞ்ச். என் இடத்துல நீங்க படுங்க, உன் இடத்துல நான் படுக்கிறேன். Okay? Happy birthday to Jilo, happy birthday to Jilo. படுங்க ஜிலோ, பிடிவாதம் பண்ணாதீங்க, படுங்க. கண்ட கண்ட கனவெல்லாம் வரும், படுங்க. Okay, have a sweet dream. Good night mister Jilo. என்ன ஒரு வாசனையான நல்ல கனவா வரும்.
வக்கீலையா என்ன சொன்னாரு? முதல்ல நாய் வாயை அடைக்க சொன்னார். அடைக்கிறேன். ஜிலு ஜிலு குலைக்காத, ஊத்துற குடி. அட வாங்கிருச்சியா?
பிரியாணி வாங்கிட்டு வந்தியா?
அட முடியாச்சு, நாளைக்கு வாங்கி தரேன். அட தண்ணி போட்டா பேசுதியா? இருக்கிற ஒரே சாட்சி நாய் கதையை முடிச்சுட்டேன். இன்னும் நாலு நாளைக்கு நீ எந்திரிக்கவே மாட்டேன். அந்த கில்பட் ஜானை எங்க?
பிறந்த நாளே பெட்ல படுத்திருக்கான்.
பிறந்த நாளா? இல்ல, அவன் இறந்த நாள். இன்னைக்கே அவன் கதையை முடிச்சிடுறேன். கருங்காலி தூங்குறியா? இதுதான் உனக்கு கடைசி தூக்கம். ஐயோ ஐயோ ஐயோ, நாய மாதிரி கடிக்கிறானே. ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியலையா. எனக்கு நெற்றி கண்ணே தெரியலையா.
சண்டை போட்டீங்கன்னா சங்கத்துல சொல்லிடுவேன்.
உங்க புள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி.
இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு. இந்தா வச்சுக்க.
நீங்க எப்போ இளமையா இருக்கணும்னா இருபத்தஞ்சு ரூபா போடுங்கய்யா.
இவரை பத்தியா? இந்த அஞ்சு
குடுக்காதீங்க. இந்த குரலை எங்க கேட்ட மாதிரி இல்ல.
பள்ளு நீயா?
கில்பர்ட், உங்களுக்கா இந்த நிலைமை?
ஆமா, கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, ஆட்டோ ரிக்ஷா கொடுத்தவனே எடுத்துக்கிட்டாண்டி.
பெரிய தங்க புதுமை ஹீரோ காதல் பறி போச்சு பாடுறாரு.
கண்ணாடி போட்டுக்கிறான் இவன் யாரு?
என்ன தெரியல, நான் தான்டா படிக்காத மாதிரி ரெங்க. ஏண்டா அன்னைக்கு என் வேலைக்கே உழ வச்சு இல்ல, இன்னைக்கு உன்னை நடுத்தரு கொண்டாந்துட்டேன்.
கவர்மெண்ட் ஏமாத்தி இன்கம் டாக்ஸ் கட்டாம இருந்தில்ல, அதை நாங்க தான் காட்டி கொடுத்தோம்.
அடி பாவி வள்ளு, என்ன காட்டி கொடுத்தியே, நீ நல்லா இருப்பியா?
நாங்க நல்லா தான் இருக்கிறோம். உன்னை காட்டி கொடுத்ததுனால எங்களுக்கு கவர்மெண்ட்ல பரிசு கொடுத்தாங்க. அந்த பணத்துல ஓ ஆட்டாவே நாங்க இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கிக்கிட்டோம்.
வாங்கி வாங்கினாட்டம் உங்க கையிலையா? முருகா,
ஏண்டா முருகனை கூப்பிடுற? அவர்கிட்ட எல்லா வார்த்தையும் சொல்லிட்டேன். அவர் தான் பத்து ரூபா கொடுக்க சொன்னாரு.
எனக்கா?
உனக்கு இல்லடா, ஒப்ப ஏழு மலை துண்டு இல்லாம தர்றானே, அவனுக்கு துண்டு வாங்கி கொடுக்க சொன்னாரு.
முருகருக்கே என் குடும்ப விவகாரம் தெரிஞ்சு போச்சா?
ஆமா, பெரிய ராஜா பரம்பரை.
வள், இப்ப எங்க போறீங்க?
ஊருக்கு போறோம்.
எந்த ஊருக்கு?
நம்ம ஊருக்கு தான். ஏண்டா கோழி பண்ண வைக்கணும்னு சொன்னமே, ஞாபகம் இருக்கா?
ஆமா.
நேர ஊருக்கு போய் கோழி பண்ண வைக்க போறேன்.
அப்ப நானு
ஒத்த கண்ணை கழட்டி வச்சு உழைச்சு சம்பாதி, ஊரை ஏமாத்தாத.
அத நீ சொல்ற. வள், இவன் கிட்ட சொல்லி ஒரு பத்து ரூபா வாங்கி கூட.
ரொம்ப தென்னாவிட்டா பேசுறான் பாவம். ஒரு அஞ்சு ரூபா கொடுத்துருங்க.
பழைய வாசமா இந்த தொலை.
சகோதரா, அண்ணா, நாம ரெண்டு பேரும் இப்போ கடைசியா பிரிய போறோம்.
என்ன
ஒரு தடையாவது உன் கைய கூட.
நான் என்ன இழிச்ச வயனா? வேற எவனாவது வருவான் வட்ட வைங்க. கொன்னுடுவேன் கொன்னு. இந்த அப்படி
யாரை நம்பி நான் பிறந்த? போங்கடா போங்க.
டிரைவர் இவ்வளோ வண்டியில இருக்கு. Come on, follow me.